எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாத்தோட வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னாலும் ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு கஷ்டம், ஏதோ ஒரு துன்பம், இந்த மாதிரி ஏதோ ஒரு குறை இருக்கும். அந்த குறையெல்லாம் இருக்கையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நெருக்கடி மாதிரி தோணும் நமக்கு. இதெல்லாம் எதனாலன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருஷ்டினால அப்படிங்கிற மாதிரி நம்ம யோசிச்சுட்டு இருப்போம். கண் திருஷ்டி, அதுவும் அதில் முக்கியமானது பார்த்தீங்கன்னா கண் திருஷ்டி. அதை விரட்டுறதுக்கு வந்து நம்மளோட முன்னோர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமான சில எளிய பரிகாரத்தை எல்லாம் சொல்லியிருக்காங்க. அதில் சில வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதெல்லாம் நான் ஒவ்வொன்றா சொல்கிறேன். இதை வந்து நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களோட வீடு பார்த்தீங்கன்னா எப்பவுமே நல்லாயிருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா நான் இப்போ ஒவ்வொன்றா என்னென்னு சொல்ல போகிறேன். வீட்டு வாசலில் வந்துங்க ஒரு கருப்பு கலர் Vinayagar பொம்மை இல்லாட்டி ஒரு சின்ன சிலை வாங்கி வைங்க. அது வந்து வீட்டுக்குள்ளே வர்றவங்க வந்து அவங்க கண் பார்வைக்கு தெரிகிற மாதிரி இருந்துச்சுன்னா இது உங்கள் வீட்டில் இருக்கிற நெகட்டிவ் சக்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியேற்றிடும். இதனால உங்கள் வீட்டுக்கு வர்ற திருஷ்டி கொஞ்சம் கம்மியாயிரும். அதே மாதிரி கணபதி எந்திரம்னு விற்பாங்க. அதை வாங்கி உங்கள் வீட்டில் நுழைவாயிலும்பாங்க பார்த்தீங்களா, அதில் வந்து நீங்கள் வச்சுருங்க. அதை நீங்கள் வீட்டுக்குள்ளே போகையிலையும் வரையிலையும் பார்த்து வணங்குனீங்கனாலும் ரொம்ப ஒரு நல்ல விஷயமா அது கருதப்படுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நாட்டு உப்பு, கல் உப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதை வாங்கிட்டு வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டு தண்ணியில் போட்டு நல்லா கரைச்சிக்குங்க. அதை வாரத்தில் ஒரு நாள் என்ன பண்ணுங்கன்னா உங்கள் வீடு ஃபுல்லாக நார்மலாக நீங்கள் வீடு வலிக்கையில் எப்படி பண்ணுவீங்களோ அதே மாதிரி வீடு ஃபுல்லாக தெளித்து அந்த கல்லுப்பை வச்சு வீட்டை சுத்தம் பண்ணிங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கிற தீய சக்தி, எதிர்மறையான எண்ணங்கள் இது எல்லாமே வந்து கம்மியாயிருங்க. அப்புறம் கோயிலுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு கோயிலில் பார்த்தீங்கன்னா நார்மலாக அபிஷேகம் இந்த மாதிரி விஷயமெல்லாம் தருவாங்க. அந்த அபிஷேகத்தை வாங்கிட்டு வாங்க. அதே மாதிரி கடலோர பகுதியில் யாராச்சும் இருந்தீங்கன்னா அந்த கடல் தீர்த்தத்தை கூட கொண்டு வரலாம். அந்த கடல் நீரே தீர்த்தம் தான். அதை எடுத்துகிட்டு வந்து சனிக்கிழமை இல்லாட்டி ஞாயிற்றுக்கிழமை காலையில் செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்லது. உங்கள் வீடு ஃபுல்லாக தெளிச்சு விடுங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற திருஷ்டி, தீய சக்தி இதையெல்லாம் தீர்க்கிற சக்தி அதுக்கு ரொம்பவுமே இருக்குது. அப்புறம் என்ன பண்ணுங்கன்னா மஞ்சள், குங்குமம், சாம்பிராணி. அதே மாதிரி நாட்டு மருந்து கடையில் போனீங்கன்னா குங்கிலியம்னு ஒன்று கொடுப்பாங்க. அதை எல்லாமே எடுத்துகிட்டு வாங்க. இதை எல்லாமே எடுத்துகிட்டு வந்து ஒரு அகல் தீபத்தில் வந்து மஞ்சள், குங்குமம், சாம்பிராணி எல்லாம் வச்சுட்டு தீபம் ஏற்றி தினசரி வழி வழிபடுங்க. அந்த மாதிரி தினசரி வழிபட்டிங்கனாவே உங்களுக்கு பாதி பிரச்சனைகள் எல்லாம் தீந்துரும். இதை வந்து எல்லா நாளும் பண்ணணும். முடியாதவங்க முடிஞ்சது வாரத்துக்கு ஒரு ரெண்டு மூணு நாள் பண்ணுனீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி கருப்பு கயிறு எடுத்துகிட்டு வந்து நெகட்டிவ் சக்தியை வந்து தவிர்க்கிறதுக்காக குழந்தைகளுக்கு வந்து கட்டி வைக்கலாம். அல்லாட்டி குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா கருப்பு பொட்டு வைக்கலாம், செந்தூரம் வைக்கலாம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குழந்தைகளுக்கு வர திருஷ்டி வந்து சீக்கிரமாக நீக்கி விட்டுரும். அப்படியும் இல்லைன்னா ருத்ராட்சம் இல்லாட்டி ஸ்படிகம் இதை ஏதோ ஒன்று வாங்கிட்டு வந்துட்டு உங்கள் பர்சுக்குள்ளே வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து அதனால உங்களுக்கு பணப்பழக்கம் கொஞ்சம் எச்சாகும். வீட்டில் பார்த்தீங்கன்னா வடகிழக்கு, தென்கிழக்கு இந்த ரெண்டு மூலை என்றைக்குமே பார்த்தீங்கன்னா சுத்தமாக இருக்கணும். அதுதான் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கிற தீய சக்திகள் வந்து அண்டாமல் இருக்கிறதுக்கான ஒரு நல்ல விஷயம். அந்த இடம் குப்பையாக இருந்துச்சுன்னா ஈஸியாக தீய சக்திகளெல்லாம் உங்கள் வீட்டுக்கு வந்துடும். அதனால எப்பவுமே வடகிழக்கு தென்கிழக்கு மூலையை சுத்தமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அதே மாதிரி வாரத்துக்கு ஒரு டைம் என்ன பண்ணுங்கன்னா வீட்டில் வேப்பெண்ணெயில் தீபம் ஏற்றுங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களோட நோய் எதிர்ப்பு சக்தி, இந்த மாதிரி தீய சக்திகள் இது எல்லாமே இதுவும் தடுக்கக்கூடிய சக்தி வருது. அப்புறம் சில மந்திரங்கள் எல்லாம் இருக்குதுங்க. கணபதி மந்திரம், Vinayagar அகவல், அபிராமி அந்தாதி, நரசிம்மர் காயத்ரி, கனகதாரா ஸ்தோத்திரம், மகா மிருத்யுஞ்சய மந்திரம், இந்த மாதிரி மந்திரமெல்லாம் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ஆடியோவை போட்டு ஒலிக்க விட்டுருங்க. இதனாலையும் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கிற தேவையில்லாத கெட்ட சக்தியெல்லாம் வெளியேறதுக்கான வாய்ப்பு உண்டு. இந்த மாதிரி விஷயத்தை எல்லாமே பார்த்தீங்கன்னா முன்னோர்கள் சொன்ன பரிகாரம். இதையெல்லாம் நீங்கள் தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வரையில உங்கள் வீட்டில் இருக்கிற கெட்ட சக்தி, திருஷ்டி, கண் திருஷ்டி, pillisuniyam இதெல்லாம் கம்மியாகி உங்களுக்கு வீட்டில் பார்த்தீங்கன்னா நீங்களே கண்கூட பார்க்கலாம், ஒரு நல்ல மாற்றம் வரும். நன்றிங்க.